என் உயிரான உயர் சாதி சத்திரியர் என சொந்தங்களே, இந்த திடீர் போராளிகள்லாம், இந்த ஒடுக்கப்பட்டோம் பிசுக்கப்பட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறவனுங்கெல்லாம், நடிகனுங்க, கூத்தாடிகள் எல்லாருமே இந்த கவினுங்கிறவன் வந்து நாடககாதல் கவின்கிறவன் இறந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இதனால வரைக்குமே நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோன்னா, ஒரு தலித்து இல்லைன்னா ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரன் பாதிக்கப்பட்டான்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி எழுவானுங்க. அது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சத்திரியர்னு சொன்னாங்களே, தமிழ்நாட்டில் இவ்வளோ கட்சிகள் இவ்வளோ இயக்கங்க இருக்குதான்னு சொல்லிட்டு, ஓ இவ்வளோ சமூக உரிமை ஆர்வலர்கள் இவ்வளோ சங்கங்க எல்லாமே இருக்குதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். எல்லா கூத்தாடி பயில்களும் வந்துடுவானுங்க. நடிகனுங்க எத்தனை பேர் இருக்கிறானுங்களோ நடிகனுங்க பூரா வந்துடுவானுங்க. எல்லா ஒரு இதுவும் இவனுக்கு என்ன யோகதி இருக்குது சத்திரியர்னு சொந்தங்களே, இவனுக்கு 1000 இது இருக்குது. அவனுங்களோட இதை திரும்பி பார்த்தா புள்ள குப்பையில் இருக்குது. படிக்க மாட்டா, வேலைக்கு போக மாட்டா, படிக்கணுங்கிறது எதுக்கு சொல்லியிருக்கிறானுங்க? அப்படியே வந்து படித்தாலுமே இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்புங்கிறது எதுக்கு கொடுக்குறாங்க? படித்து இடஒதுக்கீடு அவனுக்கு எதுக்கு கொடுத்துருக்குறாங்க? படித்து முன்னேறதுக்கு தான் கொடுத்துருக்குறானுங்க. சலுகை உடனே சொல்லுவானுங்க இடஒதுக்கீடு எல்லாருக்கும் கிடைக்குதுன்னு. இடஒதுக்கீடு கிடைக்குது, சலுகை அவனுக்கு கிடைக்குது, இலவசமாக காலேஜில் சேரலாம். ஒரு எஸ்சி மாணவன் வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் சரி, ஃபீஸும் கட்ட தேவையில்லை, ஒரு ஒன்றும் கட்ட தேவையில்லை, இலவசமாக காலேஜில் சேரலாம், இலவசமாக ஸ்கூலில் சேரலாம். ஸ்கூலில் சேர்றது எதுக்கு சேர்றாங்க? அரசாங்கம் எதுக்கு கொடுக்குது? படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், குடும்பத்தை காப்பாற்றணும் தான் கொடுக்குது. அது குடும்பத்தை காப்பாற்றாமல் நீ படிப்பை வந்து அரசாங்கம் கொடுத்த படிப்பையும் வேலையும் நீ தவறாக பயன்படுத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியரான பெண்களை காதலிக்கணும் தரப்பு. அது வந்து எப்படின்னா அவனோட இதில் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்களாமா, அந்த இவனுங்க சொல்கிறானுங்க போடுறாங்க, எங்களுடைய சமுதாயமான 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், அதுக்கு மேலே என்ன வேணும் எல்லாம் பேசுகிறாங்க. ஏன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குதில்ல, காதல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சமுதாயத்து மேலே தான் வருமா? சத்திரியர் இனத்து மேலே தான் நீ வருமா? உன் ஜாதியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போக வேண்டியதானே, பிரச்சனை வருமா? இவனுங்க யோகியமான வாருங்க சத்திரியர்னு சொந்தங்களே, இந்த தமிழ்நாடு முழுக்க இவனுங்களோட அஜெண்டாவே இதுதான், காதல் செய் அல்லது கல்லர் செய் அப்படிங்கிற மாதிரி. இவனுக்கு வந்து எத்தனை சத்திரியரான மாணவிகளை கொண்டிருக்கிறானுங்க தெரியுமா? எப்படின்னா நம்ம எனக்கே வேதனை இருக்குது. நம்ம பசங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமைப்பில் இந்த சத்திரியரான மாணவர்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த செத்து போன பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேட்டஸ் வச்சுட்டு இருக்கிறானுங்க. நம்மளுக்கே கடுப்பாகுது, எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துறாங்கன்னு பாருங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா சத்திரியரான இதான் ஒரு தீவிரவாதிகளோட ஜாதி உணர்வாளர்களெல்லாம் ஒரு வெறியர்களோட்டம் ஒரு பைத்தியக்காரங்களோட்டம் அப்படியே கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கிறானுங்க. நான் கேட்குறேன், நீ பைத்தியக்காரனோட்ட நீ சேர்த்துறீங்களா? நீ யோகின்னு தானே? எத்துக்காக நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சமுதாய பெண்கள் நீ கொலை பண்ணுற, லவ் பண்ணுவேனுங்களாமா? லவ் பண்ணல எத்தனை பேர், திலகவதி, சுவாதி, நவீனா, எத்தனை பேர், எத்தனை பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்பட்டதெல்லாம் எந்த சமுதாயத்துக்காரன் பண்ண? அவனுங்களோட நோக்கம் என்ன? காதலுங்கிறது திட்டமிட்ட ஒரு சத்திரியரின அழிப்பு வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிட்டு வரானுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவனுக்கு வந்து எப்படின்னா இவனுங்களோட அரசியல் எல்லாருமே முன்னெடுக்கணும்னு நினைப்பானுங்க. இவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா எல்லாமே முன்னெடுப்பானுங்க. ஆனால் நோகாமல் நோன்பு கும்பிடுவானுங்க.
தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எல்லாமே போராட்டம் பண்ணணும். இந்த பொங்கோடை வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணாமலை முதற்கொண்டு எல்லாருமே நம்ம சத்திரியனத்துக்காக யார் யாரெல்லாம் அப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ சத்திரியனத்துக்காரனுக்கு ஊரா பேரும் குரல் கொடுக்குறானுங்க, போராடுறானுங்க. நானும் கூட அண்ணாமலை ஆளுகள் அந்த மாதிரி ஆளுகள் நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுக்காக எல்லாருமே திங்கிற ஆளுகுதே. இவனுக்கு நோக்கம் என்னென்னா நம்ம பெண்களை காதலிக்கணும், இது பண்ணுறோன்னு கொலை செய்வா, எதுவுமே நம்ம கண்டுக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொத்திட்டு போய்க்கணும். இவனுக்கு எப்படின்னா பிராய்லர் கோழியோட்ட வளர்த்தோன்னு நினைக்கிறானுங்க. நம்ம உலையில் ஏஜென்ட் அவனுங்க கொண்டு போயிடுவாங்க. நம்ம வந்து வளர்த்தி இது வண்டி இது பண்ணதையும் அதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்களே பிராய்லர் கோழி ஏஜென்ட், அது மாதிரி கொண்டு போகணும். அதுதான் இவனுடைய எண்ணமே. இதை நம்ம கேட்கக்கூடாது. சமூக நீதி சமத்துவம்னு ஒதுங்கி போயிடணும். நான் ஏன்மா சரி நீ சமூக நீதி சமத்துவங்கிறீங்களா, ஏதாச்சும் இந்த நாய் எவனாச்சும் இந்த இவனுங்கெல்லாம் இருக்கிறானுங்கள, இந்த ரஞ்சித்து மாரி செல்வராஜ் இந்த ஆளுகள்லாம் இவனுங்கெல்லாம் எவனாச்சும் ஒருத்தனுங்க சத்திரியர் மக்களுக்காக ஏதாச்சும் ஒரு எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஏதாச்சும் ஒரு குரல் கொடுத்து பார்த்துருக்குறீங்களா? அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பேசியிருக்கிறானுங்களா? மாட்டானுங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிருக்குது அவனுக்கிட்ட வெறி. அவங்க சமுதாயம் பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் வாய் திறப்பானுங்க, அது எல்லாருமே பேசணுமாங்க. ஆனால் இதுவே சத்திரியர் இனத்துக்காரன் பாதிக்கப்பட்டால் கண்டுக்காமல் ஒரு செய்தியை கடந்து போகணும். ஒரு தனி நபரின் கொலை நியாயமாக இருக்குதா? இவனுக்கு எல்லாமே வண்டுவானுங்க, எல்லாமே இது வண்டுவானுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மோளம் அடிச்சுட்டு போகிறதோட போகணும். மோளம் அடிக்கிறவங்களோட நம்ம வந்து இது வண்டிடணும் நினச்சிட்டானுங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சுறதுக்கோன்னு சத்திரியர் சொந்தங்களை இன்னையாச்சும் தயவு செஞ்சு ஒன்றிணைங்க. இவனுடைய நோக்கமே நம்மளுடைய சத்திரியர் வம்சத்தை வந்து பார்த்திங்கன்னா அழிச்சு ஒழிச்சு இனத்தையே அழிக்கணும், நம்ம பெண் பிள்ளைகளையே நாசமாக்கணும். அதுதான் எண்ணம். அதை உணர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமையை மறந்து ஒற்றுமையோடு இணைவோம், ஒன்றிணைவோம். சத்திரியன சொந்தங்களை அந்த பிரிவினை மறந்து ஒன்றிணைவோம். இவனுடைய நோக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா முறியடிக்கணும்.